லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசி. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். திருப்பி ஆண்டவர் ஏறக்குறைய 2000 வருஷம் கழிச்சு, ஆதாம் வெளியே வந்ததுலேருந்து ஜலப்பிரளயம் 1650 வருஷம் கழிச்சு வருது. அதுக்கப்புறம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே அங்கே ஒரு 400 வருஷம் முடித்த பிறகு இஸ்ரவேலர்களை பார்த்து ஏறக்குறைய ஒரு 2000 இயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2000 வருஷம் கழித்து கர்த்தர் அடுத்த ஆளுகிட்ட உலாவ விரும்புகிறார். இப்போ சொல்கிறார், நான் உங்கள் நடுவிலே உலாவி நான் உங்கள் தேவனாக இருப்பேன். இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாசிங்க யாத்ராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க. அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாகும். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை என்ன செய்யுங்க, ஆயத்தம் பண்ணுங்க. இப்போ திருப்பி கர்த்தர் வந்து உலாவ விரும்புகிறார். யாரோடு கூட? இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட. இஸ்ரவேல்னா தேவ ஜனம்னு அர்த்தம். அப்போ தேவ ஜனங்களோடு கூட கர்த்தர் உலாவ விரும்புகிறார். ஆனால் நடக்கிறது என்ன? இப்போவும் அவங்கள வேறு பிரித்து எகிப்திலிருந்து கொண்டு வந்து எப்படி ஆதாம மண்ணினால் செஞ்சு தோட்டத்துக்குள்ளே ஏவாளை கொண்டு வந்து அதை ஃபார்ம் பண்ணி திருப்பி உருவாக்கி வச்சாரோ, அதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி அழகாக கொண்டு வந்து வனாந்தரத்துக்கு நடுவில் அவங்கள நடத்தி சூப்பராக அக்னிஸ்தம்பம் மேகஸ்தம்பம் எல்லாம் பண்ணிட்டு இப்போ சொல்கிறாரு, உங்கள் நடுவிலே உலாவி நான் வாசம் பண்ண விரும்புகிறேன். திருப்பி ஆண்டவர் தான் ஆசையை புதுப்பிக்கிறார் பாருங்க. இதுதான் சொல்கிறேன், தேவன் நம்ம மேலே எவ்வளவு அன்புள்ளவராக இருக்கிறாருன்னு பாருங்களேன். ஒரு இடத்துல கூட நம்ம என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் சிலர்லாம் சொல்லுவாங்க, செத்தாலும் உன் முகத்தில் என்ன செய்ய மாட்டேன், முழிக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. நம்ம என்ன விரும்புகிறோன்னா, இனி உன்னை நான் லைஃப்பில் என்ன செய்ய விரும்பலை, பார்க்க விரும்பலை. உனக்கு எனக்கு நடுவில் சிலர்லாம் என்ன விரும்புகிறாங்க, இத்தோட இந்த கான்டாக்ட் கட்டு வேண்டாம், போதும், ஃபினிஷ் அப்படின்னு. தேவ சுபாவம் என்ன தெரியுமா? அந்த கான்டாக்டை கர்த்தர் கட் பண்ண விரும்பவே இல்லை, புதுப்பிக்க விரும்புகிறார். நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரே டிஃபரன்ஸ், நாம வேணாங்கிறோம், கர்த்தர் வேணுங்கிறார். கடைசி வரைக்கும் கர்த்தர் புதுப்பிக்க விரும்புகிறார். இப்போ யோசிச்சு பாருங்களேன், உங்களையும் என்னையும் கர்த்தர் வேணான்னு சொல்லியிருந்தாருன்னா என்னைக்கோ தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு சொல்கிறேன், ரட்சிக்கப்பட்ட பிறகு கர்த்தர் வேணான்னு டிசைட் பண்ணியிருந்தாருன்னா நம்ம பாவம் செஞ்ச உடனே இங்கே ஒருத்தர் கூட உட்காந்துருக்க மாட்டோம், எனக்கு தெரியும், நான் உட்பட. நம்ம எல்லாரையும் கர்த்தர் புதுப்பிக்க விரும்புகிறார். திருப்பி திருப்பி இப்போ திருப்பி வந்து என்ன செய்கிறாரு? உங்கள் நடுவிலே வாசம் பண்ண ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை என்ன செய்வாயாக, உண்டாக்குவாயாக. ஸோ கர்த்தர் மீண்டுமாக இஸ்ரவேல் ஜனங்களை வாசம் பண்ண விரும்பினார். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் இந்த வசனத்தை வாசிங்க, யாத்திராகமம் 33:7. மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடுகிற யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். இங்கே கர்த்தர் உலாவும்படி வரல, கர்த்தரை தேடுகிற யாவரும். இப்போ இவங்க தான் அவர்கிட்ட போகணும். ஏன் இந்த நிலைமை, இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கு என்ன காரணம்? இவர் தான் சொன்னார் 25ஆம் அதிகாரத்தில், உங்கள் நடுவிலே நான் என்ன செய்ய விரும்புகிறேன்? வாசம் பண்ண விரும்புகிறேன். இப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா? முதல்ல கர்த்தர் உலாவ வந்தார், மனுஷன் ஓடி என்ன பண்ணிட்டான்? ஒளிஞ்சிட்டான். அதோட மனுஷன் காணாம போயிட்டான். இப்போ பிரச்சனை என்னன்னா, இப்போ கர்த்தர் உலாவ வந்தார், கர்த்தரை தூரம் தள்ளிட்டான், கர்த்தரை கொண்டு போய் புறமே போட்டான். இவன் ஓடி ஒளியில கர்த்தரை தூக்கி புற போட்டான். ஏன் மோசே புறமே போட்டார்னா, மோசேக்கு பயம் வருது. இவர் வந்து யாருன்னு கேட்டால் அக்னிமயமான கற்களுக்கு நடுவில் உலாவினவனே உண்டாக்கினவர். இவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்றவர். அப்பேற்பட்டதான வல்லமை உள்ள தேவன் நம்ம மத்தியில் வாசம் பண்ண விரும்புகிறார். அப்படி இருக்கும் பொழுது இவங்க பண்ற சேட்டையை பார்க்குறாரு. இது நடந்தது எங்க? 33ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அது நடக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? 32ஆம் அதிகாரத்தில் கண்ணுக்குட்டி செஞ்சுட்டாங்க பாளையத்தில். அங்கே வந்து பண்டிகை கொண்டாடிட்டாங்க, கர்த்தருக்கு பண்டிகை. அங்கே நிர்வாணம் வந்து விட்டது. இங்கே தான் பிரச்சனையே. ஆதாம் அங்கே பழம் சாப்பிட்டோன்னா என்ன வந்தது? நிர்வாணம் வந்தது. இங்கே இவங்க கண்ணுக்குட்டிக்கு எல்லாம் செஞ்ச உடனே என்ன வந்துச்சு? நிர்வாணம் வந்தது. அங்கே வசனம் சொல்ல 32ல, ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள்ளே அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை இங்கே ஆதாம் நிர்வாணமாகி ஒளிஞ்சுக்கிட்டான். இப்போ பிரச்சனை என்ன? இது ரெண்டாவது பிரச்சனை. தேவன் உலாவுகிறார், கூடாரம் இருக்கு, கர்த்தர் அங்கே வாசம் பண்ணுகிறார். இவங்க கிட்ட நிர்வாணம் வந்துடுச்சு. ஆனால் ஆதாமுக்கு வந்த பயம் இவர்களுக்கு வரல. இது ரெண்டாவது ஸ்டேஜ். அங்கே நிர்வாணம் வந்த உடனே ஆதாம் என்ன பண்ணிட்டான்? நிர்வாணியா இருப்பதினால் பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். இங்க பாளையத்துக்குள்ள நிர்வாணம் வந்துடுச்சு. ஆனா உலாவுகிற தேவன் இன்னும் அங்கதான் இருக்கிறார், வாசம் பண்றார். ஆனா வசனம் சொல்லுது, அவர்களுக்கு அந்த நிர்வாணம் வந்ததுனாலே பயம் வரவில்லை. இப்போ சொல்றேன், நிர்வாணம் என்பது ஸ்பிரிச்சுவலா எடுத்துக்கணும். அங்கே நிர்வாணம் என்பது உபதேசம், இங்கே நிர்வாணம் என்பதும் உபதேசம். இங்கே விக்கிரகாராதனை உள்ள வந்துருச்சு, இப்ப வேறொரு உபதேசம் உள்ள வந்துருச்சு. ஆனா இவனுக்கு என்ன இல்லை இப்ப? இதுதான் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய செகண்ட் ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜில் ஒரு கான்சியஸ் இருக்கும். கர்த்தர் குத்திக்கிட்டே இருப்பார், கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருப்பார், இப்படி செய்யாத, இப்படி செய்யாத, இப்படி செய்யாத. நமக்கு அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் ஓகே ஃபைன், அதை சரி பண்ணிக்கிட்டே வந்துடலாம், திருப்பி ஆண்டவரோட சேர்ந்துடலாம். இல்லை வேணாம், ஒரு மைண்டு தோணுது இல்லை, இல்லை வேண்டாம், இது தப்பாக தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே ஆதாமுக்கு தோணுது, ஐயோ இந்த சத்தத்துக்கிட்ட போக வேண்டாம், இது நம்ம நிர்வாணம் வேண்டாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் உன்னை தூக்கி, அதுதான் தாவீதுக்கு இருந்தது. நான் சொன்னேன், தாவீதுக்கு அந்த தாட் இருந்தது. அது வரைக்கும் தூக்கி எடுக்க முடியும். ஆனால் ஒரு இடத்துல அந்த கான்சியஸே போயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த கான்சியஸ் இருக்காது. நாம தப்பு பண்றோங்கிற கான்சியஸே இருக்காது, நம்ம பண்றது சரிங்கிற தாட்டு வந்துடும். இதுதான் சவுலுக்கிட்ட இருந்துச்சு. இப்போ சவுலுக்கு போய் உணர்த்துறாரு சாமுவேல், ஆனால் சவுல் தன் பக்கத்தின் நீதியை சொல்லி கொண்டிருக்கிறான், சுயநீதியை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நான் எதுக்கு தெரியுமா அந்த ஆடு மாடெல்லாம் வச்சேன்? ஆண்டவருக்காக தான் வச்சேன். இப்போ அவன் செய்கிற தப்புக்கு என்ன முலாம் பூசுறான்? ஸ்பிரிச்சுவல் முலாம் பூசுறான். இப்போ இவங்க பண்ண கண்ணுக்குட்டிக்கு என்ன முலாம் பூசுனாங்க? கர்த்தருக்கு பண்டிகை. இதே தான் கான்செப்ட். பார்த்தீங்கன்னா ஒன்று தான், விஷயம்தான் வெவ்வேறாக இருக்கு, ஒரே விஷயம்தான். இப்போ என்ன நடந்துச்சு? அவங்களுக்கு அந்த உணர்வே போயிடுச்சு. புசித்தார்கள், குடித்தார்கள், விளையாடினார்கள். எங்க? கர்த்தருடைய சமூகத்தில். எங்க? கர்த்தர் உலாவுகிற இடத்தில். நான் உங்கள் நடுவிலே உலாவும்படி. கர்த்தர் எங்கே? உங்கள் நடுவிலே உலாவி வாசம் பண்ணும்படி. கர்த்தர் உலாவுறாரு, வாசம் பண்றாரு, கூடாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் கர்த்தர் இருக்கிறாருங்கிற உணர்வு அவங்களுக்கு போயிருச்சு. இந்த உணர்வு தான் வெரி இம்பார்ட்டன்ட். அது போச்சு, கதை முடிஞ்சு. இப்போ உங்களுக்கு கர்த்தரை விட்டு ஓடி ஓடிற பயமே இருக்காது. ஐயோ நம்ம பாவம் செஞ்சிட்டோமேங்கிற பயமே இருக்காது. ஏன் அந்த பயம் இருக்குதுன்னா, ஆவியானவர் இன்னும் உனக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல உணர்த்திக்கிட்டு இருக்கிறார். இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, இது வேண்டாம் வேண்டாம் அப்படின்றார். ஒரு இடத்துல உனக்கு அந்த கான்சியஸே போயிடும், அவ்வளோதான், உணர்வு போச்சு. போன பிறகு இஷ்டத்துக்கு செய்கிறான். அவனுக்கு அது தப்பாவே தெரியல. அவன் கேட்பான், இதுல என்ன தப்பு இருக்கு? யார் பண்ணாததை நான் செஞ்சேன், இதுல என்ன தப்பு இருக்கு? என்ன இப்போ யார் சொல்லாததை இப்போ நான் சொல்லிட்டேன், எல்லாரும் பண்றதா நான் பண்றேன் அப்படின்னு நீ சொல்லிட்டீன்னா உன்னுடைய கான்சியஸ் போகுதுன்னு அர்த்தம். நீ பண்றது உனக்கு தப்பாவே தெரியல அப்படின்னா சவுலாக மாறிக்கொண்டிருக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். பாளையத்துக்குள்ள கர்த்தர் இருக்கிறாருங்கிற பயம் போயிடுச்சு. மற்றவங்களுக்கும் யோசேப்புக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ யோசேப்பு பண்ணலாம், தப்பு பண்ணலாம். அந்த தப்பை பண்ணும் பொழுது யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல, அத்தனையும் யாரும் தெரிய போகிறதில்ல. ஆனால் அவன் சொன்ன ஒரே வார்த்தை, தேவனுக்கு முன்பாக. நான் பயப்படுறது யாருக்கும் இல்லை, யாருக்கு? தேவனுக்கு பயப்படுகிறேன்றான். நமக்கு அந்த கான்சியஸ் வரணும், அதுதான் இவ்வளோ இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறிக்கொண்டிருக்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்க தொடங்குறோம்ல. நீ செய்யறது தப்புனே உனக்கு தோணலைன்னா உன் இஸ்ரவேல் பாளையத்தை விட்டு தேவன் தூரம் போகிறாருன்னு. அந்த தப்புன்னு தோன்ற வரைக்கும் தான் நீ பாளையத்துக்குள்ள தேவனை வச்சுக்கிட்டு இருக்க, ஸ்டில் எக்ஸிஸ்ட் அப்படின்னு அர்த்தம். இல்லை நான் பண்றதெல்லாம் தப்பு இல்லை. நான் எப்பவும் சொல்லுவேன், என் பார்வைக்கு சரியாக இருக்கிறது தேவன் பார்வைக்கு சரியா இருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் வேற யார் பார்வைக்கும் சரியா இருக்கான்னு பார்க்கக்கூடாது. இப்போ சவுல் பண்ணதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உலக பிரகாரமாக என்ன கிடையாது? தப்பு கிடையாது. உலக பிரகாரமாக தப்பு கிடையாது. இப்படி எடுத்துக்கோங்க, ஆபிரகாம் ஆகாரை திருமணம் பண்ணுறார். உலக பிரகாரமாக தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது. ஆனால் ஸ்பிரிச்சுவலி என்னவாகுது? தப்பாகிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்து சொல்கிற பிரமாணத்தில் ஆதி முதல் கொண்டு எங்களுக்கு அப்படி இல்லை, அந்த ஒருத்தர் தான் இருக்கணும் அப்படிங்கிறார். லா சொல்லுது, அவர் பண்ணுறது தப்பு கிடையாது.
ஆனால் கர்த்தருக்கு முன்பாக என்னவாகுது? தப்பாகுது. இந்த கான்சியஸ் தான் நமக்கு வரணும். நாம் கர்த்தருக்கு முன்பாக. அதனால தான் திருப்பி திருப்பி எலியா என்ன பண்ணுவார்னா, நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்ன, என்னுடைய அளவுகோல் கர்த்தருக்கு முன்பாக இருக்குது. இவன் செய்கிறான், அவன் செய்கிறான், அவன் பண்ணுறான், இவன் பண்ணுறான், யார் வேணாலும் பண்ணட்டும், ஏன் உங்களை நடத்துகிறவர்கள் கூட பண்ணட்டும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் யாரை ரோல் மாடலாக வச்சிருக்கிறீங்களோ அவங்க கூட தப்பு பண்ணட்டும், ஆனால் அது சரியாயிடவே ஆகாது. உங்கள் ரோல் மாடல் எப்பவுமே கிறிஸ்துவாக இருக்கணும். கிறிஸ்துவுக்கு முன்பாக நான் சரியா பண்றேனா, ஆண்டவர் என்னை பார்த்து இதை சரின்னு சொல்வாரா? இவ்வளவுதான் கேள்வி. அது தப்பு, கிறிஸ்து சொல்றது அந்த இடத்துல எனக்கு தப்புன்னு தோணுதுன்னா இம்மிடியட்டாக என்னை கரெக்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு நான் வந்துட்டேன்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? உங்களை விரட்ட மாட்டாரு, அவர் தூர போயிடுவார். அவர் தூர போயிடுவார். என்ன சொல்றாரு எசேக்கியேல் புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போகும் பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தால் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா? இதான் நடந்துச்சு அன்னைக்கு, இதான் நடந்தது. அன்னைக்கு பாளையத்துக்குள்ள உலாவ வேண்டும் என்று விரும்பி அவர்கள் நடுவிலே ஒரு கூடாரத்தை போட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவ்வளவு ரெடி பண்ணி மோசே கிட்ட சொல்லி, அதுவும் மாடல், பரலோகத்தினுடைய மாடல் இவ்வளோ கொடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி வச்சா அவனுக்கு கர்த்தர் இருக்கிறாருங்கிற பயம் இல்லை, கர்த்தர் கூட இருக்கிறாருங்கிற பயம் இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சு? நான் வேலை ஸ்தலத்தில் கெட்ட வார்த்தை பேசுறது தப்பு இல்லைன்னு தோணுது இல்லை, இப்போ தேவன் உங்களை விட்டு தூரம் போறாருன்னு அர்த்தம். என்ன செய்கிறாரு? ஆனால் ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, ஆனால் ஆரோன் இங்கே தான் இருக்கான், ஊழியக்காரர் இருக்கிறார், ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, எல்லாம் இருக்கே, உணர்வு இல்லை. கர்த்தர் தூரம் போயிட்டார், கிளம்பிட்டார். இப்போ நான் பண்ணுறது தப்புனே உனக்கு தோணலை, ஒருத்தர் சொல்லியும் தோணலை. சமீபத்தில் ஒரு தம்பிக்கு எல்லாரும் சொன்னாங்க, நீ பண்ணுறது தப்புப்பா, நீ பண்ணுறது தப்புப்பா, நீ பண்ணுறது தப்புப்பான்னு. அந்த தம்பி கேட்கல. நான் பண்ணல, என்ன தப்பு இருக்குது, நான் பண்ணுறேன். கடைசியில் கர்த்தரே அவனை உணர்த்தின விதம் இருக்குது பாருங்களேன். அந்த தப்பு பண்ணிட்டாங்கிறத அவனுக்கு உணர்த்துறதுக்கு கர்த்தர் ஒன்று செஞ்சார் பாருங்களேன். இப்போ நேற்று ஒரு விஷயம் கேள்விப்படும் போது அந்த தம்பி சொல்கிறானா, இப்போதான் கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறாருன்னு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையில் நான் வந்து ஒரு இடத்துல சிக்கி சவுல் மாதிரி மாட்டின பிறகு, ஆமாம் நான் பண்ணது தப்புன்னு உணர்வு வரதுக்கு முன்னாடி நீ அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கு தான் முன்னாடியே சொல்றார், உணர்த்துறாரு. பல நேரத்தில் நாம் அதை கேட்க மாட்டோம், என்ன தப்பு நான் பண்ணுறதுல என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்படி இருந்தால் தான் வேலை வாங்க முடியும், இப்படி இருந்தால் தான் அது நடக்கும். கர்த்தர் சொல்றாரு, நீ வேலை வாங்குறது ரெண்டாவது, நீ தான் எனக்கு முதல்ல, you are the first one. நீ அடுத்தவங்கள வேலை வாங்குறதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறதை விட நீ கெட்ட வார்த்தை பேசாமல் வேலை வாங்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, உன் ஆத்மாவது எங்கே வந்துடும்? பரலோகத்துக்கு வந்துடும். நீ வேலை வாங்கிடுவ, வேலை நடந்துடும், ரெண்டு பேர் ஆத்மாவும் போகாது, அவன் ஆத்மாவும் போகாது, உன் ஆத்மாவும் போகாது. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் உலாவுகிறாருங்கிற அந்த கான்சியஸே போயிருச்சு. அப்போ அதை கேட்குற வரைக்கும் எனக்கு என்ன இல்லை, கேட்கவே அந்த கான்சியஸே இல்லை எனக்கு, டோட்டலாக பிளாக் அவுட் ஆயிடுது. இதுதான் பாளையத்துக்குள் தேவன் இருந்தும் கர்த்தர் என் நடுவில் உலாவுகிறார் என்று சொல்லியும் நான் கர்த்தருக்கு பண்டிகை என்று கண்ணுக்குட்டியை வழிபட்டு கொண்டிருக்கிறேன். கர்த்தர் ரொம்ப தூரம் போயிடுவார். உண்மையிலே நல்லா ஜெபிக்கிறவனுக்கு கர்த்தர் தூரம் போயிட்டார்னா ஒரே செகண்டில் தெரியும் கர்த்தர் தூரம் போயிட்டார். அதை விட பெரிய பிரச்சனை என்னென்னா, திருப்பி அதை புதுப்பிக்கிற வேலை இருக்குல்ல, அது அதை விட கஷ்டம். ஏன்னா இவர் வந்து கோவப்படலை, இவர் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டார் தூரமாக போய், சரிப்பா நான் ஓரமாக நின்றுக்கிறேன்பான்ட்டு. திருப்பி அவரோட சேர டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்பிரிச்சுவல் டிஸ்டன்ஸை குறைச்சி இவரோட வர்றது பயங்கர பெயின்ஃபுல் ப்ராசஸ். சோல்குள்ள, பாடியில் இல்லை, உங்கள் ஆத்மாக்குள்ள அவரை திருப்பி அதே ஆவியில் வந்து நிரம்பி அவர்கிட்ட திருப்பி ஒப்புரவாக்குறன்னு ஒரு வேலை இருக்குல்ல, அது உண்மையிலேயே வலி, பெரிய வலி. எப்படி ரெடி ஆகுது, எப்படி ரெடி ஆகுறது? ஏன் நான் அவரை கொண்டு போய் தூரம் போட்டேன் நான். இப்போ ஆண்டவர் சொல்கிறார், இல்லை உன் ப்ராசஸ் தப்பு, என்னையே கொண்டு போய் தூரம் போட்ட. இப்போ திருப்பி மீண்டும் தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? உலாவ விரும்புகிறார்.